இறைவனுக்கு நன்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பஞ்சபூத சக்தி கரெக்டாக நம்ம உடம்புக்கு கிடைக்கிற அளவுக்கு நம்ம வேலை பண்ணியிருக்கோமான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காலையில் எழுந்திரிச்ச உடனே, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, வெயில் சூரிய உதயத்துக்கு அப்புறமா எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளிங்க. எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளிக்காதவங்க சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிச்சிடுங்க. அதுக்கப்புறமா நீர் சக்தி பார்க்கலாம். அப்போ தான் வந்து சிறுநீரகம் வந்து நல்லா சுத்தமாக இயங்கும், எந்த தங்கு தடையும் இல்லாமல் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சுத்தமான நீர், ஆரோ வாட்ரு, அதுக்கப்புறமா வந்து இந்த கேன் வாட்டரெல்லாம் குடிக்காமல் குளத்து தண்ணியோ கிணத்து தண்ணியோ இல்லை கார்ப்பரேஷன் வாட்டரோ அவங்கவுங்க இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சுத்தமான நீரை பானையில் ஊற்றி குடித்தோமான்னு ஒரு வாட்டி செக் பண்ணுங்கள். இன்றைக்கி தூக்கம் கரெக்டாக இருந்ததா? 9 டு 5 கண்டிப்பாக தூங்கி ஆகணும். அப்படி முடியாதவங்க 10 டு 4ஆவது கண்டிப்பாக தூக்கம் இருக்கணும். தூக்கம் கரெக்டாக இருந்தால் தான் ஆகாய சக்தி லிவர் நல்லா வேலை செய்யும். கண்டிப்பாக தூக்கம் வந்து 8 டு 6 மணி நேரம் இருக்கணும். அவங்கவுங்களோட உழைப்பை பொறுத்து கண்டிப்பாக 8 மணி நேரம் தூங்குங்க. அது கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் காற்று சக்தி. காற்று சக்திக்கு சுவாச பயிற்சி, மூச்சு பயிற்சி வந்து 3 முறை, விடியற்காலை 3:30 மணிக்கு, அதுக்கப்புறமா 6 மணிக்கு, ஈவினிங் 6 மணிக்கு 3 முறை மூச்சு பயிற்சி செஞ்சோமான்னு பாருங்கள். அதுக்கப்புறமா ஹாலில் தூங்குங்க. 10க்கு 10 ரூமில் ஏசியில் தயவு செஞ்சு தூங்கவே தூங்கிடாதீங்க. ஹாலில் ஜன்னலெல்லாம் திறந்து விட்டுட்டு கதவை மட்டும் பூட்டிட்டு தூங்குங்க. காற்று வந்து சுத்தமாக இருக்கணும். ஆக்சிஜன் ஃபுல்லாக வந்து போகிற மாதிரி காற்று கரெக்டாக இருக்கிற இடத்துல தூங்கி சுவாச பயிற்சி கரெக்டாக இன்றைக்கி செஞ்சுருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து நெருப்பு சக்தி. நெருப்பு சக்திக்கு உடல் இயக்கம் நல்லா நடந்திருக்கோமா அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். வேலை செஞ்சோமா இன்றைக்கி? எப்போ பாரு சும்மா பத்துனே ஃபோனை பார்த்துன்னு டிவி பார்த்துன்னு இல்லாமல் வேலை இன்றைக்கி நம்ம செஞ்சோமா? தயவு செஞ்சு இந்த டவுனில் இருக்கிறவங்க வண்டியில் சும்மா கிட்ட இருக்கிற இடத்துக்கு கூட வண்டியில் பறந்துனே இருக்கிறது. நானே அப்படி தான். நானே இப்போ நிறைய கொஞ்சம் கொஞ்சமாக என்னை மாற்றிக்கிறேன். நிறைய வண்டி எடுக்கிறத நிறுத்திட்டு நடைப்பயிற்சி என்னால் எவ்வளோ முடியுதோ கடைங்களுக்கு நடந்து போகிற வேலையே இப்போ செஞ்சுன்னு இருக்கேன். தயவு செஞ்சு நீங்களும் மாறுங்க. கிராமத்துலேருந்து இந்த டவுனில் வர எல்லா குடும்பமும் ஆவரேஜாக இருக்கிற மிடில் கிளாஸ் ஃபேமிலி கூட இப்போ கெட்டு போகுது. ஃபுல்லாக வண்டி தான், வண்டியிலேயே பறக்கிறது. நடக்கணும், நடக்கணும், ஓடணும். முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ உழைக்க முடியுமோ உழைங்க. அப்போ தான் நெருப்பு சக்தி நம்மளுக்கு கரெக்டாக நமக்கு கிடைக்கும். ஹார்ட்டு நல்லா இயங்கும். எவ்வளோ நம்ம உழைக்கிறோமோ அவ்வளவும் ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் உழைப்பே இல்லாத படுத்துன்னு இருக்கிறவங்களுக்கு தான் ஹார்ட் அட்டாக்கே வரும். முடிஞ்ச வரைக்கும் உடல் உழைப்பு கண்டிப்பாக இருக்கணும். இப்போ 4 சக்தி ஃபுல்லாக பார்த்துட்டோம். நீர், நெருப்பு, அதுக்கப்புறமா ஆகாய சக்தி, காற்று. அதுக்கடுத்தது நிலம், மண் சக்தி. மண் சக்தி வந்து உணவு கரெக்டாக இருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். கண்ட கண்ட ஜங்க் ஃபுட்டு, இந்த பிராய்லர் கோழி, பிராய்லர் கோழி முட்டை, பால் சம்மந்தப்பட்ட காஃபி, டீ, எல்லா உணவுமே, தயிர் எல்லாத்தையும் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணிவிடுங்க. கூல்ட்ரிங்க்ஸ் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அந்த பேக்கரி உணவை அறவே ஒதுக்கிடுங்க. மைதாவால் செஞ்ச எந்த உணவும் தொட கூட தொடாதீங்க. சுகரை தொடாதீங்க. அதுக்கு பதில் வெள்ளை சர்க்கரை பதிலாக என்னென்ன சாப்பிட்லான்னா நாட்டு சர்க்கரை, பனை வெல்லம், பனங்கல்கண்டு அதை சாப்பிடுங்க. உடம்புக்கு எது ஆரோக்கியமோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. உடம்பு ரொம்ப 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 நல்லாயிருக்கும். உணவு கரெக்டாக இருந்தால் தான் மண் சக்தி நம்ம உடம்புக்கு வந்து எனர்ஜி நல்லா கிடைக்கும். நம்மளால் நல்லா வேலை செய்ய முடியும். அந்த காலத்துலலாம் பாருங்கள், 100 வயசு தாண்டினவங்க வரைக்குமே நல்லாவே உட்காந்துனே கூட அவங்க வேலை செய்வாங்க. ஆனால் நம்ம ஒரு 20 வயசு தாண்டினாலே சும்மா முட்டி நோவுது, இது நோவுது, அது நோவுது, கால் நோவுது, கை நோவுது, சுகர், தைராய்டு, 1000 கோடி வியாதிகளை ஏதோ ஒன்று சொல்லிக்கினே இருக்கிறோம். இதுலேருந்து விடுதலை ஆகி ஆரோக்கியமாக நம்ம நல்லா இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு, ஒரு மனுஷன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்னென்னலாம் வழியோ அது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு இந்த சேனலில் சொல்லிக் கொடுக்குறேன். தயவு செஞ்சு இந்த சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு மனுஷன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு எவ்வளோ வியாதிகள் இருந்தாலும் 21 நாள் போதும். 21 நாள் மட்டும் தன்னுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நல்ல உணவு பழக்கம், உடற்பயிற்சி, அதுக்கப்புறமா சுத்தமான காற்று, நல்ல தண்ணி, நல்ல தூக்கம் இருந்தாலே போதும். 21 நாள்லேயே எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும், நீங்கள் எந்த நோயின்னா சொல்லிக்கோங்க, அந்த நோயெல்லாம் கூட சரியாயிடும். ஆரோக்கியமாக வாழலாம். நாங்கள் வந்து எங்களுடைய கணவர் வந்து ரொம்ப நோயால் அவதிப்பட்டு, அதுக்கப்புறம் எனக்கு தேடுதல் அதிகமாகி நம்ம என்ன பண்ணலாம், ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், ஏன் உடம்பு சரியில்லாமல் வருதுன்னு 10 வருஷத்தை தேடலை தான் நான் உங்களுக்கு கொடுத்துன்னு இருக்கேன். இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு இது அது நான் எதுவுமே உங்களை கேட்க மாட்டேன். நீங்கள் வந்து வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணி அடுத்தவங்களும் உலக மக்கள் எல்லாருமே இதை நல்லா பார்த்து தெரிஞ்சு நம்ம ஹாஸ்பிட்டல் பக்கமே போகக்கூடாது. ஆரோக்கியமாக வாழணும், நல்லா இருக்கணும், நல்ல உணவை சாப்பிடணும், நல்லா தூங்கணும், நல்லா தண்ணி குடிக்கணும், நல்லா காற்று சுவாசிக்கணும், சுத்தமான காற்று சுவாசிக்கணும். மூச்சு பயிற்சி கண்டிப்பாக நம்ம செஞ்சே ஆகணும். இந்த உலகத்தில் ஒரு வியாதி கூட, ஒரு மக்கள் கூட சின்ன வலி கூட அனுபவிக்கக்கூடாது. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுமே ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த ஒரு நோக்கத்துக்காக மட்டும்தான் நான் இந்த சேனலே ஆரம்பிச்சிருக்கேன். தயவு செஞ்சு இந்த சேனலை ஃபாலோ பண்ணி நான் என்னென்ன சொல்கிறேனோ அதை செஞ்சு மட்டும் பாருங்களேன். உங்களுக்கு எந்த வியாதியாக இருந்தாலும் நான் கீழே நம்பர் கூட கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். 21 நாளில் நம்ம உடலை எப்பேற்பட்ட வியாதி இருந்தாலும் எப்படி சரி செய்யலாம் நான் சொல்லிக் கொடுக்குறேன். அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நிறைய பேஷண்ட்டுக்கு வந்து நான் இப்போ ஆலோசனை கொடுத்துன்னு இருக்கேன். ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு எப்படிலாம் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். தயவு செஞ்சு ஆரோக்கியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. எப்போவுமே ஒரு சின்ன வியாதி கூட நம்ம அனுபவிச்சிடவே கூடாது. சுகமாக வாழணும்.